பாம்பன் சுவாமிகள் இயற்றிய Shanmuga kavasam 3வது பாடல். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க, துரிசரு கதுப்ப யானை துண்டனா துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. இதுதாங்க மூணாவது பாட்டு. இதுல என்ன சொல்றாரு? இரு செவிகளையும் அந்த இரண்டு காதும் அதோடைய இயல்புல இருக்கணும், எந்த விதமான குறையும் அதற்கு வரக்கூடாது. என்னுடைய நாக்கு, என்னுடைய பல்லு, அது முதல் கொண்டு என்னை பாதுகாக்கணும். நீதான் முருகப்பெருமானை பாதுகாக்கணும். குற்றமற்ற அந்த என்னுடைய கன்னத்துல என்ன எனக்கு குற்றம் வந்துட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோகமாக இருக்கோம் இல்லை நம்ம கவலையாக இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய முகமே காட்டி கொடுத்துரும். முகத்தில் பாதி இந்த கன்னமாக தான் இருக்குது. நம்ம சோகமே வந்தாலும் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்கார்றது தானே நம்மளுடைய பழக்கம். அப்படி என்னுடைய இந்த கன்னமானது விதமான ஒரு தீங்கும் வராமல் நீ தான் காப்பாற்றணும்னு கேட்டுட்டு திருவுடன் பிடரி தன்னை இந்த பின் கழுத்தானது இதில் ஆதார சக்கரங்களில் ஒரு புள்ளியாக இருந்தாலும் என்னுடைய கழுத்து பகுதியிலையும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதையுமே சிவபெருமானின் மைந்தனா இருக்கக்கூடிய முருகப்பெருமானே நீ தான் அதையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காருங்க.